குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த பதிவில் கும்ப லக்னமும் சனியும் அப்படிங்கிற தலைப்பில் சனி கும்ப லக்னத்தை அடிப்படையாக வச்சு எப்படிப்பட்ட பலனை தருவார் ஒவ்வொரு வீட்டிலையும் இருந்தால் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷம் முதல் மகரம் வரைக்கும் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் புதிய மெம்பராக இருந்தால் இல்லை இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸை போய் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போது இந்த பதிவில் கும்ப லக்னம் அது தன்னுடைய ஆட்சி வீடு, சனியுடைய ஆட்சி வீடு. அந்த லக்னத்தோட சனி சம்மந்தப்படும் போது அங்கே மூல திரிகோண ஸ்தானத்தை அடைகிறாரு, அவர் ஆட்சி பெறுகிறாரு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டாக இருப்பார். எந்த விஷயமும் வந்து ரொம்ப திறம்பட செய்யக்கூடிய நபராக இருக்கும். நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப பயம் இல்லாமல் ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதிகமான ஒரு கோபமும் பொறாமை குணமும், அடுத்தவங்களை பற்றி ஒரு தாழ்ப்புணர்ச்சி, தன்னை பற்றி ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கும். அதே சமயத்தில் இவங்க செய்யக்கூடிய வேலையை ரொம்ப திறமையாகவும் செய்வாங்க. எப்படிப்பட்ட ஒர்க்கை கொடுத்தா கூட அவங்கள நல்லா செஞ்சு காட்டிடுவாங்க. ரொம்ப கடுமையான போராளிகளாக இருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த வீர மரணம் அடையக்கூடிய சோல்ஜர்ஸ்லாம் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ரொம்ப பிரேவரி அந்த பேட்டில் ஃபீல்டில் காட்டுவாங்க. அதே போல் இன்றைக்கும் நம்ம பார்க்கும்போது சோல்ஜர்ஸ்லாம் ரொம்ப பிரேவாக இருக்கிறவங்களாம் பார்த்தா இப்படிப்பட்ட அமைப்பில் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இயற்கையாகவே அந்த கோபத்தாலேயே அவங்க வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். இந்த சனி இரண்டாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லுவாங்க. ஃபிலாசபிக்கல் தாட்ஸ் நிறைய இருக்கும். ஆன்மீக விஷயங்களை நிறைய பேர்கிட்ட பேசுவாங்க. கொஞ்சம் டிசிப்ளின்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிப்பாங்க. குறிப்பாக இந்த உபன்யாசம் பண்ணுறவங்க, அதுபோல் சொற்பொழிவாளர்கள், ஆலயத்தில் பூஜை செய்யக்கூடிய பூஜாரிகள், அதேபோல் இல்லங்கள்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்களை நடத்தக்கூடிய புரோகிதர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குருவோட வீட்டில் சனி அமையும் போது அவங்களுக்கு இந்த சாஸ்திர விதிகளை மற்றவங்க சொல்லிக் கொடுக்குற ஒரு அமைப்பாக மாறிடும். பொருளாதார மேன்மையும் இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அதிக இடங்களுக்கு இவங்க ட்ராவல் பண்ணக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சுக்கும் இவங்களுடைய குரலுக்கும் நல்ல வசீகரத்தன்மை இருக்கும். குடும்பத்துலேயும் நல்லா ஒற்றுமையும் பொருளாதார மேன்மையும் இவங்களுடைய உழைப்பாலே இவங்களுக்கு கிடைச்சிரும். சனி இந்த கும்ப லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல போய் நீச்சம் அடையும் போது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. முயற்சியே பண்ண மாட்டாங்க. எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் மிஸ் பண்ணுவாங்க. அதிக பிரச்சனையை சந்திப்பாங்க. இவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் அதிக ஃபெயிலியர்ஸ் தான் இவங்க சந்திப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கே 10-15 வாட்டி அலையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போது ஒரு சின்ன உதாரணம் சொல்லும்போது, ஒரு போட்டியில் அவங்க கலந்துக்கிறாங்கன்னா இதனால் வரைக்கும் கன்சலேஷன் ப்ரைஸாவது கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இவங்க என்றைக்கு கலந்துக்கிறாங்களோ அந்த டயத்தில் இந்த கன்சலேஷன் ப்ரைஸ் கூட கிடைக்காம போயிடும். அப்படி அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகளால் அதிக பிரச்சனைகளும் ஏற்படும். ட்ராவல் மூலிமா அதிக ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. தேவையற்ற விரயங்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ட்ராவல் மூலிமா அதிக விபத்துகள் சந்திக்கிறது, வீண் விரயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா அமைஞ்சிடும். சனி நாலாம் இடத்துல இருக்கும்போது பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். சொந்த அசட்ஸ் மூலியமாக இவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள்லாம் ரொம்ப சொகுசான வாகனங்கள்லாம் இவங்க வாங்குவாங்க. குறிப்பாக இந்த ஒரு ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய வெஹிக்கிள்ஸ்லாம் இவங்க டிப்ளாய் பண்ணி அது மூலிமா நல்ல ப்ராஃபிட் பார்ப்பாங்க. இந்த சொகுசு பேருந்துகள்லாம் தயாரிக்கிறது, அதை விற்பனை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். தங்கம், வெள்ளி போன்ற ஆபரண சேர்க்கை சிலருக்கு அமைய சான்ஸ் இருக்குது. தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பாங்க அந்த காலகட்டத்தில். இப்படி ராஜயோகத்தை தரக்கூடிய இந்த சுக்கிரன் சனி ரெண்டு பேருமே நட்பு கிரகங்களாக இருக்கிறதுனால ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சனியால் நல்ல யோகம்தான் இவங்களுக்கு இருக்கும். இதே ஐந்தாம் இடமான மிதுனத்தில் சனி இருக்கும்போது பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு நினைச்ச காரியங்கள் சரியான நேரங்களில் நடக்கக்கூடிய யோகமும் இருக்கும். நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக புரியும். அந்த மாதிரி ரொம்ப கடினமான ஒரு விஷயத்தை கூட ஈஸியாக இவங்க கற்றுக்கிட்டு முடிச்சிருவாங்க. வாழ்க்கையில் வந்து இவங்க படித்து தெரிஞ்சுக்கிறதோட அனுபவத்தின் மூலிமா நிறைய தெரிஞ்சுப்பாங்க. அதுவே இவங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும். இவங்களுடைய பிள்ளைகள் நல்ல ஆலோசகர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இப்போ அரசுக்கு ஆலோசனை கொடுக்க சொல்கிறவங்க, ஒரு மந்திரியாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். சனி ஆறாம் இடமான கடகத்தில் இருக்கும்போது ஈஸியாக இவங்க எதிரிகளை ஜெயிக்க முடியும். கடன் வாங்கி லோன் கட்ட முடியும். பேங்க்லேருந்து ஈஸியாக கடன் வாங்கி இவங்களுடைய சொத்துக்களை விரிவுபடுத்த முடியும். பிஸ்னஸ் கூட இந்த காலகட்டத்தில் லோன் எடுத்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி ஈஸியாக அவங்களால லோனை கட்ட முடியும். ஒரு சில பேர் லோன் எடுத்து ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் ஈஸியாக லாபம் பார்ப்பாங்க. அந்த லாபத்தை வச்சு எங்களோட லோனை அடைச்சிருவாங்க. அதுபோல் தரகர் வேலை பார்க்குறவங்க, வீட்டை வந்து வாடகைக்கு விடுறதுல தரகர் வேலை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட இந்த ரொம்ப யோகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். இப்போது இங்கேருந்து ஒருத்தர் கை காமிச்சு அந்த இடத்த காமிச்சு கொடுக்கறது, அதுபோல் இந்த ஒரு ரெண்டு பக்கத்துலேயும் கமிஷன் வழங்குறது, இப்படி கமிஷனை வந்து பேஸ் பண்ணி இவங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. அங்கே போய் வேலை செய்யக்கூடிய யோகமும் இருக்கும். பிஸ்னஸில் காம்படிட்டர்ஸை ஜெயிக்க முடியும். சனி சிம்மத்தில் இருக்கும்போது பெரிய நன்மை தராது. ஏன்னா தனக்கு ஆகாத வீடு. அங்கேருந்து அவர் லக்னத்தை பார்க்கறதுனால எப்போ பார்த்தாலும் போட்டி பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தன்னுடைய ஆப்போனண்ட், அதாவது தன்னுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட அடிக்கடி பிரச்சனையை சந்திப்பாங்க. அதாவது திருமண வாழ்க்கையே ஒரு சுமூகமாக இருக்காது. நண்பர்கள்கிட்ட கூட அடிக்கடி பிரச்சனைகளும் சந்தேகமும் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இவங்களால் ஒரு கூட்டு பிஸ்னஸ் பண்ண முடியாது. இவங்களுடைய கூட்டாளிகள் மூலியமாகவே இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இவங்க எதிர்நோக்குவாங்க. இவங்களுக்கு தேவையற்ற வீண் சந்தேக ஒரு எண்ணம் இருக்கும். எல்லா விஷயத்திலும் தவறாக புரிஞ்சுக்கிறது, ஒரு சந்தேகப்படக்கூடிய குணம் வந்து இயற்கையாகவே இவங்களுக்கு அமைஞ்சும். அரசாங்கத்து தண்டனைகள் சில நேரங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். சில சில நேரங்கள் அரசு சலுகைகள் கூட இவங்களுக்கு கிடைக்காம போயிடும். சனி எட்டாம் இடமான கன்னியில் இருக்கும்போது அதிர்ஷ்டம் அந்தளவுக்கு இருக்காது. தேவையற்ற வீண் விரயங்கள் இருக்கும். அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். வீண் விரயங்கள் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் செவிலியர்கள் தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி மார்ச்சுரி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, அது மாதிரி ஸ்வீப்பர்ஸ், ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதிகம் ஹாஸ்பிட்டலோட தொடர்பு இருக்கக்கூடிய வேலைகளாக இருக்கும். அதுவும் ரொம்ப கடுமையான வேலை செய்யக்கூடிய, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய, அது ஒரு துர்நாற்றத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்புலாம் சில பேருக்கு இருக்கும். இதை ரெகுலராக பண்ணுறவங்களுக்குலாம் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்க சான்ஸ். சனி 9ஆம் இடமான துலாமில் உச்சமடையும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த சனி யோகமாகவே மாறிடுவார். அதுவும் துலாம்ங்கிற வீட்டில் இருக்கிறதுனால இவங்க எந்த வேலை பண்ணாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாடு பிரயாணம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் இவங்களுடைய பேச்சு திறமைக்கு நல்ல ஒரு வரவேற்பும் நிறைய பேர்கிட்ட ஒரு பாராட்டுதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய டீமை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு லீடராக இருப்பாங்க. இவரும் ஒரு ஒர்க்கராக இருந்தால் கூட எல்லாருக்கும் நடுவில் ஒரு பிரபலமான ஒரு ஒர்க்கராக இருப்பாங்க. எல்லோரும் இவங்களை வந்து ஒரு தலைவராக எழுத்துப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய சின்ன ஒரு லொக்காலிட்டியில் கூட இவர் ஒரு சின்ன தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கும். இவர் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட இவருக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். இவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு கிடைக்கும். இதே சனி 10ஆம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளிநாடு பிரயாணம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய யோகம் இருக்கும். ஆனால் வேலையில் அடிக்கடி பிரச்சனைகளும் ஒரு டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டில் சனி இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல விபத்துகளும் சந்திப்பாங்க. தன்னுடைய சீனியர்ஸ் கிட்ட பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் அதனால் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அதுபோல் ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்ன விபத்துக்கள் நடந்து அது மூலியமாகவே உங்களோட வேலை இழப்பு கூட சில பேருக்கு நடக்கும். இப்போ ஒரு ஃபேக்ட்ரியில் இவங்க ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு விபத்தை சந்திப்பாங்க. அது மூலிமா அவங்களுக்கு ஃபர்தராக அந்த வேலை கண்டினியூ பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலையோ, அதனாலேயே உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு முடக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இப்படி நன்மை தீமை கலந்து தான் இருக்கும். செவ்வாய் 11ஆம் இடமான தனுசில் இருக்கும்போது அடிக்கடி வெளிநாடு பிரயாணம் கிடைக்கும், லாபகரமாக இருக்கும். லக்னாதிபதி லாபத்தில் இருக்கிறதால இவங்க என்ன காரியம் பண்ணாலும் இவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு சில பேர் வந்து தவறான வழியில் கூட சம்பாதிப்பாங்க. அதாவது இந்த பிளாக் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறது, சினிமா டிக்கெட்ஸில் வந்து டிக்கெட்டை வந்து பிளாக்கில் விற்கிறது, இந்த மாதிரி இது ஒரு கரெக்டான வழியில் இல்லாமல் ஒரு சில தவறான வழிகளை கூட சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைச்சிடும். ஆனால் இந்த சனியுடைய அமைப்பை பொறுத்து அவங்களுக்கு பணம் உள்ளே வந்தாலுமே அடுத்து வரக்கூடிய தசா காலங்களில் அதுக்கு உண்டான தண்டனைகளும் அனுபவிப்பாங்க. ஆனால் அந்த ஒரு சில காலகட்டத்தில் இவங்களை யாரும் ஒன்றும் பண்ணிக்கவே முடியாது. அப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துருவாங்க. இப்படி ஒரு சில தவறான வழிகளில் பணம் சம்பாதிச்சு அது மூலியமாக கோடிக்கணக்கான பணத்தை லாபமாக பார்க்கக்கூடிய யோகம்லாம் இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிரும். சனி 12ஆம் இடமான மகரத்தில் இருக்கும்போது தேவையற்ற விரயங்கள் இருக்கும். அடிக்கடி எக்ஸ்பென்சிவான லைஃபாக இருக்கும். தன்னோட குடும்பத்துக்காகவே அதிக செலவு பண்ணி ஒர்க் பண்ணி என்ன பணம் கிடைச்சாலும் அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருப்பட்ட ஒரு சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். கடைசியில் திரும்பி பார்த்தா தன்னுடைய 50-60 வயசில் போய் பார்த்தோன்னா கையில் ஒரு பெரிய பணமும் இருக்காது. எல்லாமே தன்னுடைய குடும்பத்தாருக்காக செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அவன் நடுத்தெருவில் இருப்பாங்க. ஏன்னா லக்னாதிபதி எல்லாத்தையும் விரயமாக்கிடுவார். அப்போது தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய சுற்றத்தார்களுக்காக நிறைய ரொம்ப ஓடி ஓடி உழைப்பாங்க. எல்லா பணத்தையும் செலவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்களும் பணமும் இல்லாமல் தனிமையில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் நெருக்கடியும் இந்த சனி வந்து சிலருக்கு கொடுத்துரும். ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த சனி இளம் வயதில் வரும்போது இந்த பிரச்சனைகள்லாம் சின்ன வயசில் சந்திப்பாங்க. அதுக்கு அடுத்து அவங்களுடைய லைஃப் ஒரு டோட்டலாக ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ அவங்கள வந்து இவங்க இந்த அனுபவத்தில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு சப்சிக்வெண்ட் பீரியடில் ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துருவாங்க. யார்கிட்டையுமே வந்து இவங்க கவனமாக தான் பழகுவாங்க. ஸோ ஒரு சிலருக்கு லேட்டர் ஆஃப் பிரச்சனை இருக்கும் அவங்களுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய தசா புக்திகள் அமைப்பில். ஒரு சிலருக்கு தன்னுடைய இளமை காலத்திலேயே இந்த பிரச்சனைகள் சந்திப்பாங்க. பிற்காலத்தில் நல்ல ஒரு வசதிகளாக வாழ்கிறதுக்கான யோகமும் இருக்கும். இப்படி சனியுடைய ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ப பலன்கள் மாற்றம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இனி அடுத்த பதிவு, கடைசி பதிவு, அதில் சனி மீனத்தில் சம்மந்தப்படும் போது ஒவ்வொரு பாவகத்திலையும் சனி இருக்கும்போது இந்த மீன லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.